போயிருங்க, வெளியில போயிருங்க, வெளியில போயிருங்க. வண்டி வெளியில போட்டு மாடு வண்டி வண்டி வெளியில போட்டு வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சித்தாக்குறிச்சி பெரியார் நகர் பாலு அவரது ஐயனார் கோவில் காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் கல்லல் VMK நண்பர்கள் சார்பாக புளியங்குடிப்பட்டி களத்தி ஐயனார் துணையோடு அரசு மட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேணியா, கருமணிர நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டாயா, வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்,
ஹரிஸ்
சீட்டியடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
அப்போ கொடிக்குளம் கேப்டன் வந்துட்டு போங்க. கொடிக்குளம் கேப்டன் அணி தலைவர் வந்துட்டு போங்க. கொடிக்குளம் கருப்பசாமி குழு அணி தலைவர் வாங்க போய்.
வட்டம் ஓட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வடக்கயிறும் உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் உழுதி கிளப்பி உன் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா காளையர்களா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். பாக்கு வைத்து 10 நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா இல்லை சக்தியோடு கத்தி முனைய விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஓட ஓட விரட்டினால் மஞ்சு விரட்டு, துள்ளி குதித்து ஓடினால் ஜல்லி கட்டு, ஊரே ஒற்ற கயிறால் கட்டி இழுத்தால் அதுதான் எருது கட்டு, காளையால் வட்டமிட்டு வீரனா திட்டமிட்டு விளையாடும் விளையாட்டு அதுதான் நம் வட மஞ்சு விரட்டு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிறியதொரு மாற்றம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஸ்ரீ வேம்பாருடைய ஐயனார் துணையோடு எக்ஸ் ஆர்மி ஐயாவு அவரது வேம்பு காளை, அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க சூர மனதா எங்க ஊரு அந்த புனித குழந்தை தெரசம்மா அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிதுவாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறம் கொண்ட 9 கல்லூரி நண்பர்களா, யாரென்று பொறுத்திருந்து வார்வோ.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஸ்ரீ வேம்பாருடைய ஐயனார் துணையோடு எக்ஸ் ஆர்மி ஐயாவு அவரது காலை வேம்பு காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குலம் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சப்சூடு சப்சூடு சும்மா இருங்க, நீங்க ஒன்றும் சொல்லக்கூடாது. சப்சூடு சத்தம் போடாதீங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, கட்டுடல் வேலியா, சித்தா குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா,
புளியங்குடி வெட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட பாலு அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சித்தா குறிச்சி பெரியார் நகர் பாலு அவரது ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்கள் சார்பாக புளியங்குடிப்பட்டி ஸ்ரீ களத்தி ஐயனார் துணையோடு அரசு மட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களா.
சிறப்பான காளையா, ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா, இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா, மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து வாழ்வே.
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திடா. சித்தாக்குறிச்சி பெரியார் நகர் பாலு அவரது ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்கள் சார்பாக புளியங்குடிப்பட்டி களத்தி ஐயனார் துணையோடு அரசு மட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஸ்ரீ வேம்பாருடைய ஐயனார் துணையோடு கீழ கருமல் எக்ஸ் ஆர்மி ஐயாவு அவரது வேம்பு காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குல தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புல்லமடை மண்ணின் மைந்தர் திரு ஐயாத்துரை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. புல்லமடை மண்ணின் மைந்தர் திரு ஐயாத்துரை அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களா?
சிறப்பான காலையா, வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட RS மங்கலத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற சூரமடை புனித குழந்தை தெரசாமாள் ஆலய பெருவிழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் நண்பர்கள், மகளிர் மன்றங்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா தற்சமயத்திலே ஆடுகளத்திலே சித்தாகுறிச்சி பெரியார் நகர் திரு பாலு அவரது ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்கள் சார்பாக புளியங்குடி பட்டி களத்தி ஐயனார் துணையோடு அரசு மட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதிராடு.
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் விரட்டுகிற காளையா?
அதை வம்பு கிழிக்கின்ற 9 வீரர்களா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். வீசி அடிக்கும் காற்றில் தமிழனின் வீரம் பறக்குது வாறு.
மாடுபிடி வீரர்களே, மாட்டுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்ற கொண்டிருக்கிறார் மரியாதைக்குரிய அண்ணன் ஒன்றிய கவுன்சிலர் திரு ராஜா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்றார் அண்ணன் ஒன்றிய கவுன்சிலர் திரு ராஜா அவர்களை விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். அழைப்பை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் ஒன்றிய கவுன்சிலர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு ராஜா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். அப்போ சிறப்பு அழைப்பாளர்கள் மட்டும் மேடையில் உட்காருங்க, மற்ற ஆளுங்க வெளியில போயிருக்க. எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் செட்டியமடை பூமிநாதன் ஆசிரியர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். பூமிநாதன் ஆசிரியர் செட்டியமடை அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தன் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர் சித்தாக்குறிச்சி பெரியார் நகர் பாலு அவரது ஐயனார் கோவில் காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்கள் சார்பாக புளியங்குடிப்பட்டி களத்தியனார் துணையோடு அரசு மட்டி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஸ்ரீ வேம்பார் ஐயனார் துணையோடு கீழ கருமல் எக்ஸ் ஆர்மி ஐயாவு அவரது வேம்பு காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குல தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மறந்து உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க, வரம்பில்லா ஆட்டமே வனம் நிறைந்து போற்றோம். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் வாதட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மன வணக்குது. சூரமடை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பான 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா, வெற்றி பரிசை நிலை நாட்டிடா. சித்தா குறிச்சி பெரியார் நகர் மண்ணின் மைந்தர் திரு பாலு அவரது ஐயனார் கோவில் காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு சொந்தக்காரர்கள், சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் கல்லல் நகர் VMK நண்பர்கள் சார்பாக புளியங்குடி பட்டி களத்தி ஐயனார் துணையோடு அரசு மட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதலையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களா?
சிறப்பான காளையா, பேய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீரம் தேயாது தேய்ந்து மனை தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காளையா, இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் பொத்தி உறங்காமல் உறங்கி திடல் மறக்காமல் வறந்து உடல் சோறாமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் களம் வைத்து வான் வணங்கி களம் நுழைந்த காளையர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சித்தா குறிச்சி பெரியார் நகர் மண்ணின் மைந்தர் பாலு அவரது ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இடியா புயலா எரி மலையா தீ பிளம்பா வெடிச்ச வெடியா படை முரசா மின்னல் கொடியா, ஆயிரம் மின்னல்கள் உடம்பை தாக்கி நாடி நரம்பெல்லாம் முறுக்கேற்றி தாய்ப்பாலோடு சேர்த்து வீரத்தையும் ஊட்டி களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் கல்லல் VMK நண்பர்கள் சார்பாக புளியங்குடிப்பட்டி களத்தி ஐயனா துணையோடு அரசு மட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம். சீட்டி அடி, சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடிகள், மாட்டை விட்டுங்க, மாட்டை விட்டுருங்க. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. கல்லல் VMK நண்பர்கள் சார்பாக புளியங்குடிப்பட்டி களத்தி ஐயன்.